கலை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பாரம்பரியம் கொண்டது. நாட்டிய இலக்கண நூல்கள், நாட்டியம் தொடர்பான இசை நூல்கள், கருவி நூல்கள் போன்ற பல நூல்கள் தோன்றி வாழ்ந்து மறைந்தன அல்லது அழிக்கப்பட்டன, வேண்டுமென்றே அழிக்கப்பட்டன. இயல், இசை, கூத்து ஆகிய மூன்று பிரிவுகளுக்கும் இலக்கணம் கூறியது முதல் நமது அகத்திய நூல். அது முதற்சங்க காலத்திய நூல். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நூல்கள் நாட்டியத்திற்கென தோன்றியது. அகத்தியர் வந்து இயலிசை நாடகம் மூன்றுக்குமாக ஏற்பட்ட ஒரு நூல். அகத்தியனுடைய மாணவன் சிகண்டி என்பவரால் படைக்கப்பட்ட இசை நுணுக்கம் என்ற நூல் அதுவும் மறைந்தது. மறைந்த அல்லது அழிக்கப்பட்ட சங்ககால நாட்டிய இசை நூல்கள் முதுநாரை, பெருங்குருகு, பஞ்சபாரதீயம், முறுவல், சயந்தம், செய்ற்றியம், குணநூல். அடியார்க்குநாளார் உரையாசிரியர் மேற்கோள் காட்டிய ஒரு நூல் மதிவாணர் எழுதிய நாடகத்தமிழ் நூலும் மறைந்தது என்று ஏங்குகிறார் அடியார்க்குநாளார் உரை எழுதும் போது. அத்தகைய நூல்கள் எல்லாம் மறைந்து போயினவே என்று. ஆகவே அக்காலத்திற்கு முன்பே நாடக நூல்கள், இசை நூல்கள், நாட்டியத்திற்கான நாடக நூல்கள், இசை இசைக்கலைக்கான நூல்கள், கலைஞர்களை பற்றிய குறிப்புகள் எல்லாம் இருந்து வாழ்ந்து மடிந்தன. ஆதிவாயிலார் எழுதிய பரதசேனாபதியம், அறிவானார் எழுதிய பஞ்சமரபு, சாத்தனாரின் கூத்த நூல் இவை மறந்ததாக கருதப்பட்டால் கூட அதே பெயரில் தற்காலத்தில் நூல்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. கூத்தநூல் மிக பழமையானது. அது இன்னும் அதே பழைய நூல் தான் என்று கூறுவார்களும் இருக்கின்றார்கள். அகமுயிராக, சுவை உளமாக, இலை உடலாக இயல்வது கூத்து என்றதில் காணப்படுகிறது. பஞ்சமரபு என்ற நூலை பற்றி குறிப்பிட்டேன். அது இப்போதும் பேரூர், நம்முடைய கொங்கு நாட்டு பேரூர், கோவை பேரூர் கோயில் அந்த ஆதீனத்தில் ஓலைச்சுவடியாக என்பது அது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இருக்கிறது என்பதை அவர்கள் வெளியிடுவார்கள் என்று நாம் நம்புவோம். தொல்காப்பியமும் சிலப்பதிகாரம் எப்படியோ தப்பி பிழைத்து நமது கைகளிலே தவழுகின்றன. நாட்டிய கலைக்கு இந்த நூல்கள் அளவிட முடியாத கருத்துக்களை அள்ளி தந்துள்ளன. மணிமேகலை, சிந்தாமணி, சங்ககால நூல்கள், பக்திக்கால நூல்கள், தமிழக கோயில்களிலே வடிவமைக்கப்பட்ட சிற்பங்கள், இவை யாவுமே ஒவ்வொரு புத்தகம் என்று சொல்லிவிடலாம். அந்த வகையிலே நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு புத்தகமாகும். நாட்டிய உட்பிரிவுகளே இருவகை கூத்தின் இலக்கணம் இருந்து என்று இளங்கோவள் குறிப்பிடுகின்றார்கள். பேசிக் ஸ்ட்ரக்சர் ரெண்டு வகை அப்படின்னு சொன்னா அதை அப்படியே நிறைய இருக்குது. அகக்கூத்து, புறக்கூத்து, Tamil கூத்து, ஆரிய கூத்து, சாந்தி கூத்து, வினோத கூத்து, தாண்டவம், லட்சியம். தாண்டவத்தையே பலவாறாக பல ஆசிரியர்கள் பிரிக்கின்றார்கள். ஐந்து வகை, ஏழு வகை, ஒன்பது வகை, நூத்தி எட்டு வகையினெல்லாம் பிரிக்கின்றார்கள் இருக்கின்றார்கள். சிலப்பதிகாரத்திலும் பல ஆடல் வகைகள் குறிப்பிடப்படுகின்றன. இந்த விழா, அரங்கேற்றம், கானல் வரி, வேட்டுவ வரி, ஆட்சியர் குரவை, குன்றக்குறவை, வள்ளிக்கூத்து, சக்கை கூத்து. இந்த சக்கை கூத்து இன்றும் கேரளாவிலே ஆடப்படுகிறது. சாக்கியர்கள் என்ற ஒரு ஒரு இனத்தவர்கள் சக்கை கூத்து இப்போதும் ஆடுகிறார்கள்.
பதினோரு ஆடும் பாடும் கொட்டும், இதை நான் விளக்கவில்லை. ஏனென்றால் சண்முகவேல் ஐயா அவர்கள் ஏற்கனவே இந்த பதினோரு ஆடலை பற்றி விரிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். எனக்கு ஒரு அவகாசத்தை குறுக்கி வருகிறது ஒரு நல்ல ஏற்பு. ஆகவே இதை பற்றி நான் விரிவாக படைக்க விரும்பவில்லை. அல்லி அல்லியம், குடு குடகுட்டு, குடைக்கூத்து, குடக்கூத்து, பாண்டரங்கம், மல்லாடல், துடிக்கூத்து, கடைக்கூத்து, பேடிக்கூத்து, மரக்கால் கூத்து, பாவைக்கூத்து, இந்த பதினொன்றும் அவர் அழகாக விளக்கினார். ஆகவே நான் அதை மீண்டும் விளக்க விரும்பவில்லை. பிற்காலத்திலே ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இறை வழிபாட்டோடு நாட்டிய கலைக்கும் அரும்பணியாற்றினார்கள். அருள்ஞான சம்பந்த நாட்டியத்தை அக்காலத்திலே சதுர் என்றுதான் குறிப்பிடுகின்றார். அவரது இதிலே தலைக்கோலி, திருஞான திருஞான சம்பந்த தலைக்கோலி, தலைக்கோலி என்பது ஒரு பட்டம். மாதவிக்கு தலைக்கோலி என்ற பட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுபோல திருஞான சம்பந்த தலைக்கோலி என்று அவர் கொடுத்த ஒரு பட்டம் என்று தெரிய வருகிறது. ஆனந்த கூத்து, திருமூலர் சிவனது நடனத்தை ஆனந்த கூத்து என்கின்றார். தத்துவமாட சதாசிவன் தானாட, சித்தமுமாட சிவசக்தி தானாட, வைத்த சராசரமாட மறையாட அத்தனுமாடினான் ஆனந்த கூத்து என்று திருமந்திரத்திலே இருபத்தி ஏழு நாற்பத்தி மூணாவது பாடலே காணப்படுகிறது. ஹிந்து ரிலிஜன், இந்து சமயத்திற்கு தமிழகம் ஈந்த ஒரு பெரும் கொடை சிவன். சிவன் என்பது தமிழகத்திலே இருந்து இந்து மதத்திற்கு பாய்ந்த ஒரு பொறுப்பாகும். ஆழ்வார்கள் அரங்கன் மீது கொண்ட காதல் அளவிடப்பணிந்தது. பார்த்தீர்கள் என்றால் ஆண்டாள் கொண்ட காதல் பெரியாழ்வாரை இறைவனுக்கே பெரியாழ்வார் மாமனாராக்கிவிட்டார். ஆண்டாள் அவர்களை அப்படி ஆக்கிவிட்டார்கள். சோழருடைய ஆட்சி காலம் கலையினுடைய பொற்காலம். சுமார் நானூறு ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி புரிந்தார்கள். அந்த காலத்திலே நாட்டியத்திற்கும் கலைக்கும் அவர்கள் ஆற்றிய இன்றும் சான்று பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு கோயிலும் Tamil தொண்டு ஆயிரக்கணக்கான கோயில்களிலும் நீங்கள் அதை காணலாம். நாட்டிய கலைக்கு அச்சாணியாக நடராஜர் வார்ப்பு உலக கலை சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது சோழர்களுடைய அருமையான படைப்பு. பல்லவர்கள், பாண்டியர்கள், சேரர்களும் நாட்டிய கலைக்கு நல்ல பணியாற்றியுள்ளார்கள், மறக்க முடியாது. இன்றும் கூட மகாபலிபுரம், சிதம்பரம், பேரூர் முதலிய ஊர்களிலே அவ்வப்போது நாட்டிய விழாக்கள் கொண்டாடுவதை நாம் நன்கு அறிவோம். அது நாம் நினைவில் கொள்ள வேண்டும். குறிப்பாக மூன்று நகரங்களிலே தஞ்சாவூர், கும்பகோணம், சிதம்பரம் இவற்றில் உள்ள சிற்பங்கள் நாட்டிய கலையினுடைய அம்சங்களை விரிவாகவே படைக்கப்பட்டிருக்கின்றன. இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். முதலாவது ராஜராஜன் காலத்திலே நானூறு ஆடல் மாதர்கள் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து வரவழைக்கப்பட்டு தஞ்சாவூரிலே அமர்த்தப்பட்டு அவர்களுக்கு உண்ணும் உண்ணவும் உறைவிடமும் கொடுத்ததற்கான ஆதாரங்கள் விரிவாகவே இருக்கின்றன. எங்கெங்கே அவர்கள் இருந்தார்கள் அந்த டோர் நம்பர், ஸ்ட்ரீட் நம்பர் எல்லாம் போட்டு விரிவா அவங்க எங்க இருந்தாங்க, அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, அத்தனையும் போட்டு அதற்கான ஆதாரங்கள் முதலாம் ராஜராஜன் காலத்துல அவ்வளவு செஞ்சிருக்காரு அவர். அது மாத்திரமில்ல, அவருடைய ஆசிரியர்கள், இசைக்கலைஞர்கள், அவருக்கு கொடுக்கப்பட்ட சன்மானங்கள், நிபந்தனைகள் எல்லாத்தை பத்தி டீட்டெயிலா படிச்சிருக்காரு அவர்.
நாட்டுப்புற கலைகள் குற்றுயிரும் குறையுயிருமாக பல நாட்டிய கலைகள் மத்திய வகுப்பாராலும் மேல்தர குடிமக்களாலும் புறக்கணிக்கப்பட்டு வாழ வழியின்றி ஏங்கி தவிக்கின்ற சில கலைகள் இருக்கின்றன. அவற்றை பற்றி விரிவாக செல்லாட்டும் உங்களுக்கு தெரியும். நேற்றைய முந்தைய தினம் நம்முடைய விழா ஊர்வலம் வந்தபோது இடையிடையே நடந்த கலைகள் பலவும் இங்கே காணப்படுகிறது. கும்மி, மயிலாட்டம், பாம்பாட்டம், காவடியாட்டம், கோலாட்டம், இதையெல்லாம் நாம் விரிக்க விரிவாக செல்ல வேண்டிய உங்களுக்கே எல்லாம் தெரியும். ஆனால் இந்த கலைகள் எல்லாம் தமிழகத்தின் பழம்பெரும் நாட்டிய கலை அம்சங்கள் என்பதை உங்களுக்கு நான் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன். பெண்களுக்குரிய கிராம நடனம் கும்மி, மயிலாட்டம் என்பது மயிலை போல உடையணிந்து அவர்கள் பெண்கள் குறிப்பாக ஆடுவது. அது இப்போது நடன அரங்கங்களிலேயும் நன்ற பாராட்டுதலை பெற்று வருகிறது. பாம்பாட்டமும் அதை போலத்தான். காவடியாட்டம் தமிழர்களுக்கே உரிய ஒரு தனிப்பெரும் ஆட ஆட்டம். இது முருகனுக்குரியது, குறிப்பாக சிறப்பாக முருகனுக்குரியது. இதற்கான ஒரு இசையை தோன்றிவிட்டு உங்களுக்கு தெரியும். அண்ணாமலை ரெட்டியாருடைய காவடி சிந்து அது இதற்காகவே உருவாகியது. கோலாட்டம் இதுவும் பழந்தமிழ் நாட்டிய கலையிலே கோலை ஏந்தி ஆடும் ஒரு நடனம். நல்ல பயிற்சி வேண்டும் இதற்கு. கரகாட்டம் பல இடங்களிலும் தெரியும் உங்களுக்கு. உலோக பாத்திரங்களை நீர் ஊற்றி நல்ல டெக்கரேஷன் அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு மேலதாள ஒலிகளுக்கு ஏற்பாடும் சிறந்த நடனம் இது. கழைக்கூத்து, பொம்மலாட்டம் பின்னாலே நின்று கொண்டு அசைவிக்கின்ற ஒரு பொங்கலா பொம்மலாட்டம், கைசிலம்பாட்டம், தேவராட்டம். குறிப்பாக இது ஒரு மரபினரால் மன்னருடைய வெற்றியை குறிப்பிடத்தக்காக தேர்களின் முன்னும் பின்புமாக நடந்து சென்று களிப்பாக ஆடும் நாட்டம். நையாண்டி உரிமை, இது மத் ஒரு கிண்டல் செய்யக்கூடிய ஒரு வகையான மேளதாள ஒலிகள் ஒலிகளோடு சென்று வருவது. இதற்கு வேறு பெயர்களும் உண்டு. நையாண்டி மேளம், உரிமை மேளம், ஒட்டக்கூத்து என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஒயிலாட்டம் இது எங்கள் சீமை கொங்கு சீமைக்கு உரி உரிமையான ஒரு நாட்டம். ஒயிலாட்டம் என்பது அழகை மையப்படுத்தி இசைக்கருவோடு இணைந்து ஒரு நுணுக்கமான இது. கொங்கு நாட்டிலும் சில தென் மாவட்டங்களிலும் இது பரவலாக காணப்படுகிறது. பொய்க்கால் குதிரை உங்களுக்கே தெரியும், நீங்க பார்த்தீங்க அது அன்றைக்கே, அதை அதிகமாக சொல்ல வேண்டாம். அரையர் சேவை என்பது ஒரு குறிப்பாக நல்லது. வைணவ ஸ்தலங்களிலே அரையர் என்ற ஒரு மரபினர் முத்தமிழ் இதாக பிரபந்தங்களை மூன்று தினங்கள் மூவா மூன்று வகையாக இயல் இசை கூத்து மூன்று வகையாகவும் அதை இசத்தை காட்டுவது ஆட்டி காட்டுவதாக அரையர் சேவை என்ற நாடு. தெருக்கூத்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். மூணு நாலு இது முடிகிற இடங்கள்ல வந்து ஆடக்கூடியது. வில்லுப்பாட்டை பற்றி ஐயா அழகாக பாடி ஆடி நடித்து காட்டியார்கள். இது போல பல கலைகள் இருந்திருக்குது. பரணி, கலம்பகம், குறவஞ்சி, ஊசல், பிள்ளைத்தமிழ், இன்னும் பல நாட்டுப்புறைகள் நாட்டுப்புற கலைகள் இருந்து வருகின்றன. அவற்றையெல்லாம் மறக்கக்கூடாது. இசைக்கென தனி மரபு இருந்து வந்தது. ஒன்று, இசை தனித்து வாழ முடியும், ஆனால் நாட்டியம் தனித்து வாழ முடியாது. இசை இருந்தால்தான் நாட்டியம். ஆகவே இசைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அக்காலத்திலே துணை நாட்டியாசிரியர்கள், இசை பாடுவோர்கள், இசை கருவிகள், இசை மீட்டுவோர் முதலிய முக்கியத்துவம் பெறுகின்றனர். ஆடல் கலைஞர்கள் கூத்தர், பொருணர், விரலியர், நாடகக்கணியர் இவரெல்லாம் பழங்காலத்தில்.